Hello friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே ட்ரெடிஷ்னலான ஒரு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பீன்ஸ் பருப்பு உசிலி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். எப்பவும் ஒரே மாதிரி பொரியல் பண்ணாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றவங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ பீன்ஸ் பருப்பு உசிலி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு அந்த பாத்திரத்தில் பருப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஊற வச்சு எடுத்துக்க போகிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா 250 மில்லி அளவு உள்ள கப்பில் கால் கப் துவரம் பருப்பு, கால் கப் கடலைப்பருப்பு நான் சேர்த்துக்க போகிறேன். உங்ககிட்ட மெஷர்மெண்ட் கப் இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் இது போல் 2 கைப்பிடி துவரம் பருப்பு, 2 கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பை அளந்து சேர்த்துட்டு தண்ணியில் ஒரு 2-3 முறை நல்லா கழுவி எடுத்துக்கிட்டு இப்போ தண்ணி ஃபுல்லாக இப்போ நிறச்சி வச்சுருக்கேன். இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா காரத்துக்காக வரமிளகாயும் நான் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்துக்கிறேன். ஒரு 4-5 வரமிளகாய் உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்றது போல் சேர்த்துக்கோங்க. மிளகாவும் நல்லா தண்ணியில் ஊறிச்சுன்னா அரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். குறைஞ்சது 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரத்துக்கு இந்த பருப்பை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பருப்பை நல்லா 1 மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ தண்ணி இல்லாமல் வடிச்சு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியிலே ஊற வச்ச இந்த மிளகாவையும் பருப்பையும் சேர்த்துட்டு கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு லைட்டாக ஒரு 2-3 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணியை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் வந்து பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துக்கணும். பருப்பை ரொம்பவும் நைஸாக அரைக்கக்கூடாது, ரொம்பவும் கொரகொரன்னு இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு இது போல் பருப்பை வந்து அரைச்சதுக்கப்புறமா ஒரு இட்லி தட்டை எடுத்துக்கிட்டு அதில் எண்ணெயை நல்லா இந்த இட்லி தட்டில் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி வச்சுருக்கிற பருப்பை எடுத்து வடை மாதிரி தட்டி இது போல் ஒவ்வொரு இட்லி குழியிலையும் வச்சிடலாம். இந்த மாதிரி அரைச்ச பருப்பை வேக வச்சுட்டு செய்யும் போது ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இட்லி தட்டில் இது போல் எல்லாத்தையும் தட்டி வச்சதுக்கப்புறம் இட்லி பாத்திரத்தில் தண்ணியை வந்து ஊற்றி வச்சுட்டேன். நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் இந்த தட்டை வச்சுட்டு மேலே மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நான் வந்து பார்த்தீங்கன்னா குக் பண்ணிக்க போகிறேன். நல்லா வெந்து வரணும், அப்போ தான் சாப்பிட நல்லாயிருக்கும். ஒரு பக்கம் பருப்பு வேகிறதுக்குள்ளே இன்னொரு பக்கம் பீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். மொத்தமாக 250 கிராம் பீன்ஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணிக்கும் போது பருப்பு உசிலி வந்து சாப்பிட நல்லாயிருக்கும். சீக்கிரமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா வெந்து வந்துடும் பாத்திரத்தில் போட்டு வேக வைக்கும்பொழுது. எடுத்துருக்கிற இந்த 250 கிராம் பீன்ஸையும் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் 250 கிராம் பீன்ஸையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு பீன்ஸில் உப்பு பிடிக்கணும், அதனால் தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து 15 நிமிஷத்துக்கு குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அரைச்ச பருப்பு எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. லைட்டாக தொட்டு பாருங்கள், மேலே ஒட்டாமல் வந்துச்சுன்னா நல்லா வெந்து வந்திருக்குன்னு அர்த்தம். ஒரு 15 நிமிஷம் நீங்கள் குக் பண்ணிங்கன்னா போதும், கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் லைட்டாக சூடாறுனதும் எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூடாறுனதும் இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்னதாக பிச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பல்ஸ் மோட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் உதிரி உதிரியாக பல்ஸ் மோட்லேயே நான் வந்து பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துட்டேன். பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா நல்லா இருக்காது. கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு அப்புறம் வேக வச்சுட்டு இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அரைக்கும் போது இது போல் நல்லா உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும்.
இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா சூடேறினதும் எண்ணெயை கொஞ்சமாக சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அரைச்சி வச்சுருக்கிற இந்த பருப்பையும் வந்து சேர்த்துட்டு எண்ணெயிலே ஒரு 3-4 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்க போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிக்கிட்டேன். எண்ணெயிலே நல்லா வதக்குனா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற பீன்ஸையும் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி வடிகரண்டியில் போட்டு தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்து சேர்த்துக்கோங்க. கையில் எடுத்து நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது நல்லா ஈஸியாக ப்ரெஸ் ஆகணும். அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம எல்லாத்துலேயுமே உப்பு போட்டிருக்கிறதுனால இப்போ கொஞ்சம் லைட்டாக மட்டும் போட்டுக்கலாம். ஒரு 2-3 சிட்டிகை அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா இது போல் உதிரி உதிரியாக பருப்பு உசிலி வந்து வரணும். அப்போ தான் ரொம்பவே டேஸ்டியாக பர்ஃபெக்டான அளவில் நம்ம செஞ்சுருக்கோம்னு அர்த்தம். பீன்ஸையும் சேர்த்துட்டு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ரொம்பவே டேஸ்டியாக பீன்ஸ் பருப்பு உசிலி வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக தொட்டு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். வெறுமனே நீங்கள் சாதத்தை சுட சுட வடிச்சிட்டு இந்த பருப்பு உசிலி போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எப்போ ஒரே மாதிரி நீங்கள் பொரியலெல்லாம் செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி அதுவும் ட்ரெடிஷ்னலாக இது போல் பீன்ஸ் பருப்பு உசிலி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.